திருப்பூர்ல ஒரு பதினேழு வயசு ஆகக்கூடிய ஒரு டிப்ளமோ படிக்கிற பொண்ணை எட்டு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து போலீஸ் அவங்கள கண்டுபிடிச்சி நேத்திக்கு கோவை மத்திய சிறையில் வந்து அடைச்சிருக்கிறாங்க. என்னங்க நடந்துட்டு இருக்கு? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் ஆர்த்தி அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வயசு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்து வயசு பையனை கிணத்துல தள்ளி ஒரு பையன் பாலியல் வன்முறை பண்ணி கிணத்துல தள்ளி ஒரு பையன் கொல்றான். என்னங்க நடக்குது இப்போ? இந்த பொண்ணு நம்ம இந்த மாதிரி ஒரு நியூஸை வந்து டெய்லியும் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சகஜமாக ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம். இதெல்லாம் சகஜமாக பேசுகிற நியூஸாங்க? சொல்லுங்க, என்னதாங்க நடந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டில்? அதுவும் தமிழ்நாட்டில் நம்ம வசிக்கக்கூடிய இந்த நாட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னதான் ஆக போகுது இந்த நாடு அப்படின்றதே தெரியல. சரி வாங்க, ஃபர்தராக வந்து இந்த குழந்தைக்கு பதினேழு வயசு பொண்ணுக்கு என்னதான் நடந்தது, எப்படி இவனுங்க வந்து இந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். நான் உங்க அஜித், நம்ம channel A K Virtual Speeches. திருப்பூர்ல வெள்ளக்கோவில் அப்படின்ற இடத்துல வீரகுமாரசாமி அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் மிகவும் பிரபலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வீக் வந்து அங்கே வந்து தேரோட்ட திருவிழா வந்து நடக்குது. அந்த தேரோட்ட திருவிழா அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி நைட்டு இந்த இசை கச்சேரி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குது. இந்த இசை கச்சேரியை வந்து பார்க்கறதுக்காக தான் தன்னோட அம்மாவும் பொண்ணும் வந்து வராங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் வந்து வீட்டில் தனியாக தான் வசிச்சுக்கிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட அப்பா வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அந்த பொண்ணு அம்மாவும் தான் இருக்கிறாங்க. ஒரு பதினேழு வயசு ஆகக்கூடிய அந்த பொண்ணு வந்து மிட் நைட்டில் கூட்டிகிட்டு இங்கே வராங்க இந்த இசை கச்சேரிக்கு. இதில் இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா இந்த பொண்ணு வந்து இந்த இசை கச்சேரியிலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த இசை கச்சேரியிலே வந்து நடனமும் ஆடுறாங்க. ஸோ ரொம்ப நேரம் ஆகுது. அவங்க அம்மா வந்து வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இருங்கம்மா நான் வந்து டான்ஸ் ஆடிட்டு நான் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணை அங்கேயே விட்டுட்டு இவங்க அம்மா மட்டும் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது. அவங்க அம்மா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, தான் பொண்ணு வீட்டுக்கு வரலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. விடிய காலம் மூணு மணி ஆகுது. அந்த பொண்ணு ஃபைனலாக வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து விட்டுட்டு போகிறாங்க. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே அவங்க சந்தேகப்பட்டு என்னம்மா நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த பொண்ணு வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து அவங்க அம்மா வந்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் கொடுக்குறாங்க. என் பொண்ணை வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, யாரோ வந்து தப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் மனநலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து போலீஸ்லாம் வந்து விசாரணையை வந்து தொடங்குறாங்க. விசாரணையை தொடங்கி சிசிடிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து இந்த பொண்ணு வந்து பசங்க வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. உடனே வந்து அந்த சிசிடிவியில் பதிவான ரெண்டு பேரை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து டான்ஸ் ஆடுறது ரொம்ப சூப்பராக இருக்குது, சரி வாமா நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் உன்னை வந்து யூடியூப்பில் தனியாக வீடியோ எடுத்து போட்டு உன்னை வந்து ஃபேமஸ் ஆக்குறேன் அப்படின்னு பொய் சொல்லி இவன் நீங்கள் வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு காட்டில் கூட்டிகிட்டு போய் மணிகண்டன், பிரபாகரன் அப்படின்ற இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து அந்த பொண்ணு கூட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சரி ஃபைனலாக அந்த பொண்ணை வீட்டில் போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது ஒரு காரில் ஒரு நாலு பேர் வராங்க. அந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜே அப்படின்னு படம் போட்டிருக்கு. அது வந்து அதிமுகவோட ஒரு ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு பொறுப்பாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ் அப்படின்றவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேல தகவல் தொழில்நுட்ப அணியில் வந்து இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே என்னப்பா நடந்தது அப்படின்னு அந்த ரெண்டு பசங்கிட்ட விசாரிச்சுட்டு கடைசியில் இவரும் வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் கார்லேயே வச்சு அந்த பொண்ணு கூட வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காரில் இருந்த நாலு பேருமே வந்து அந்த பொண்ணோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக அந்த பொண்ணை வந்து டூ வீலரில் ஒரு ரெண்டு பேர் வந்து வீட்டில் போய் விட்டுருக்காங்க. ஃபைனலாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் சேர்ந்து இந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து போலீஸ் வந்து இவனுங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்கி இன்னைக்கு கோவை மத்திய சிறையில் வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஒரு எட்டு பேர். அவனுங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரபாகர், மணிகண்டன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ், தமிழ்ச்செல்வன், பாலசுப்ரமணி, நவீன்குமார், நந்தகுமார், மோகன்குமார் அப்படின்னு சொல்லி இந்த எட்டு நாய்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக வந்து போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணி I P C three sixty six five nought six bar one அப்படின்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போக்சோ வழக்கையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கிய குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டனும் பிரபாகரன் தான். இதில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ மாஸ்டராக இருக்கிறவங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு டீ மாஸ்டர் தான் வந்து நம்மளை கூப்பிட்றாரு, நம்பி நம்ம போகலாம். ஸோ அவங்க வந்து யூடியூப்பில் நம்மளை வந்து நம்மளோட டான்ஸை வந்து அப்லோட் பண்ணி நம்மளை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்த்து விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி அந்த பொண்ணு போயிருக்கிறாங்க. ஃபைனலாக இவனுங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரில் வந்தவங்க நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் வந்து இந்த பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு எதுக்குங்க தாங்கும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எட்டு பேர் சேர்ந்து எட்டு பேர் மிருகங்கத்தனமாக இந்த மாதிரி நடந்துக்கிட்டா அந்த பொண்ணு வந்து என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க? இது வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மனநலம் வந்து குன்றிய பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பதினேழு வயசு ஆனால் கூட ஒரு ஒன்பது வயசுக்கு என்ன ஒரு மெச்சூரிட்டி இருக்குமோ, ஒன்பது வயசு பொண்ணுக்கு என்ன மாதிரிலாம் நடந்துப்பாங்க, எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்குமோ அவ்வளோதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆனால் சரியாயிருவா, வெகுளி வெள்ளந்தி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு பொண்ணு அப்படின்னாலே அது ஏஜ் ஆகுறாங்களோ ஆகலையோ, பொண்ணுனாலே பொண்ணு தான். இப்போல்லாம் ரொம்ப பத்திரமா தயவு செய்து பார்த்துக்குங்க. அது இல்லாமல் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாலும் எதுக்காக தனியாக விட்டுட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸோட வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் போயிட்டாங்க. கடைசியில் அவங்க அம்மா மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு இருக்காங்க, அவங்க அப்பா கூட இல்லை, தனியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு யூ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த அம்மாவால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு திமிரு தானேங்க. இப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு இவங்களுக்கு எங்கே இருந்துங்க தைரியம் வருது? நம்ம டெய்லி பார்க்குற இது மாதிரி நியூஸ் ரொம்ப சகஜமாக ஆயிடுச்சு. இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கஞ்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி, அதுக்கப்புறம் குட்கா, நிறைய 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 நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கேஷுவலாக கிடைக்கிறனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. இதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த பெயின் கில்லர் மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாத்திரையை வந்து நுணுக்கி தண்ணியில் கலந்து சிரஞ்சு வழியாக ஊசியில் குத்தி அதுக்கு அது மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுங்க வந்து இந்த மயக்கம், போதை மயக்கத்துக்கு வந்து உள்ளே போகிறாங்க. இவங்களுக்குலாம் எங்கேருந்து இந்த ஐடியாலாம் தோணுது? நம்ம டெய்லி இது மாதிரி நியூஸ் பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த ஒரு இந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு அடுத்தடுத்து, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தினால தானே நம்ம பேசிக்கிட்டே இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இது மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் நம்ம குழந்தைங்கெல்லாம் அப்படி பார்த்துக்கணும் மாட்டுக்குங்க. ஒரு பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ பையன், ஒரு பத்து வயசு பையன் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் மாலை போட்டிருக்க பையனை வாடா வந்து உனக்கு மாங்காய் அடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணி ஃபைனலாக வந்து அவன் எங்கே வெளியே சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து கிணத்துல பிடிச்சி தள்ளி போலீஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் தொலைவி அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து தூக்கியிருக்காங்க. அந்த பையன் இறந்து போயிட்டான். இதுவும் சிசிடிவி மூலியமாக தான். அப்போது இந்த ஆர்த்தி கேஸாக இருக்கட்டும், இந்த கீழே விழுந்த பையனாக இருக்கட்டும், கிணத்துல விழுந்தவனாக இருக்கட்டும், இப்போ இந்த ஒரு பதினேழு வயசு பொண்ணாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முக்கியமான ஆதாரம் இந்த சிசிடிவி அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த சிசிடிவி மட்டும் இல்லை அப்படின்னா நிறைய கேஸ் வந்து இங்கே தெரியாமலே போயிருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச இவ்வளோனா கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ நியூஸுங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் எப்போதாங்க தீர்வு வரும்? என்னதாங்க நடந்துட்டு இருக்கு? நம்மளாம் எப்படிங்க வாழ முடியும்? இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டு பேர்த்துல நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிருக்கு வேற சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகி உங்களுக்கு என்னடா அவ்வளோ காமம்? தயவு செய்து உங்கள் பிள்ளைங்க ஒரு பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. ஒரு பொண்ணுனா எப்படி மதிக்கணும், எப்படி இருக்கணும், நமக்கும் தங்கச்சி அம்மாலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கொடுத்து வளங்க. அப்படி சொன்னாலும் சில எரும மாட்டு நாய்களுக்கு புரியறதே கிடையாது. என்ன பண்ணிடுவாங்க?
மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, நம்மளை என்ன கொன்று போடுவாங்களா, ஜெயிலில் தாண்டா போடுவாங்க, பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு அலட்சியம். நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணை தொட்டாலே அவனோட ஆண் உறுப்பை கட் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ம மனுஷங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனிதாபிமானம் மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே பார்த்து பார்த்து இங்கே எல்லாம் நிறைய மிருகங்கள் தான் இங்கே நடமாடிக்கிட்டு இருக்கு. இங்கே மனிதர்களாக யாருமே கிடையாது. தயவு செய்து கவர்மெண்ட் தான் இதுக்கெல்லாம் ஸ்டெப் எடுக்கணும். ஆனால் கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாராயம் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப கேஷுவலாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கு ஒரு ஏழு மணிக்கு போகிறேங்க, ஏழு மணிக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக கவர்மெண்ட் பாரில் அழகாக நிறைய பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணுங்கிற சட்டம் இருக்குது. ஆனால் ஏழு மணிக்கு ரொம்ப கேஷுவலாக குடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நடக்குது? என்னம்மா போங்க சொல்லி நம்ம பேசி நம்ம தொண்டை தண்ணி கத்தி போய் என்னங்க நடக்குதுங்க? பேசி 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 ரொம்ப மன உளைச்சலாக ஆகுதுங்க. என்னைக்கு ஒரு வாத்தியார்கிட்ட இருந்து அடிக்கிற அந்த ஒரு உரிமையை கவர்மெண்ட் எடுத்துச்சோ அன்னைக்கே பசங்கெல்லாம் நாசமாக போயிட்டாங்க. என்ன நான் படிக்கும் போதெல்லாம் பெரம்பு எடுத்து அந்த குச்சியை எடுத்து அடிக்கும் போது நல்லா ஓடுவேன், பயப்படுவேன். குச்சி எடுத்தாலே ரொம்ப பயப்படுவோம். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ரவுடிகள், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனநலமே ஒரு மன ஒரு மனசாட்சியே இல்லாத மிருகங்கள் ஆயிட்டாங்க. என்னமோ நடக்குதுங்க. ஸோ ஃபைனலாக மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நடந்தது அப்படின்றத சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் என்ன என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. எப்படி நம்ம வந்து இதை தடுக்க போகிறோம் அப்படின்றது நிஜமாக தெரில. இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். Thank you all of you. உண்மையாக பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.